இத்தகைய நீர்த்தோல் நீராடி கொடுத்ததும் கொடுத்ததும்

ಬೆನಾನನ್ ತಿನ್ಸ ಓ ವಾ ಆತಿ ಕಡ್ದು ತಿನ ದಪ್ಪನೆ ಬಾರ್ಗೆ ದ ನೋಡವಾ ಅಣ್ಣ ಕೂರ ನಿಹಕದಿ ಮತ್ಯಾ ಅಣ್ಣ ಎಬ್ಬಡಬೇ ಯಲ್ಲ ಉನಿ ಹೇಳತಲ್ ನನಗೆ ಏನು ಇರೋ ನಿಂಗೆ ಕೊಡ್ತೀನಾ ತಿನ್ನು ಅಣ್ಣ

ஏன் ஆன ரெஸ் மாத்தீ எந்த வார்த்தை நம்ம நீங்கள் ரொம்ப வரும் எவ்வா அது முந்தைய கர்க்கேணா நான் மதவரை எதுக்கோ எதுக்கூட அந்த ஏய் அவே மாத்த பிரோடே நீதா நாளை மறுநாள்ல நாளைக்கு நம்ம ஊடிنا இல்லக்கறங்க மடினி எதுக்குலே அ ஒதிர என்ன நீ இல்ல ஏலுவா போடு கொட்டோ நீ என்ன நீ என்ன அத கல்பாடி நறவ கொடாக குலன நர்னா போடு ஒட் நீ எத தெரியே ஏன் வரே தம்பாயிது பைலி அது குடி ஏலுவா வாது கரங்க ஏலுவா ஏ ஹோல கேதுங்கோ நறக்ல

ஏய் என்ன எது மேல சொன்னா நம்மரோ ஏன் கிறिगிரி நிமதோ அந்த நிமிஷம் சுன்றே போடு. அது புடுங்க தர்கோனோம் அப்ப நானே ஒரு ஆகால இருக்கு. புடு குடுங்கப்பா. அளைனத கொத்திமா? ஏவனானோ மது மேடத்து. புடி நோடு அண்ணன் மது போட நானே நானே நோலவ கட மாட்டேன்னு சொன்னா. என்னடா? ஏனடா நிமப்பா? நானே மது ஆகானேன்னு போறத நான். இனோ யாரது? தனனாவ அவே யார் நின்ன நின்ன 택ிட்டு யாரோ யா ஆக்கி பேக் நீங்க இவங்க நீங்க இன்னொரு நீயே பேக்க இவங்க ஆக்கி பேக்க انت இப்ப நின்ன நின்னட் ನನಗೆ யாசி தரேன் பாரு யாரோ புடி ஆக்கி பேக் மாறி ஏன் மாட்டிக்கிட்டு இருக்கே ஹே என்னது अरे இவிடே வருது ஹே ஏல நம்ம மல்லாவே இங்கே செல்ல கால் மட்டும் முடிлейங்கோ அது கால் கால் மட்டும் கொண்டு வரேன் என்ன என்ன இல்லே ಹಾಗ್ರಿ ಇಲ್ಲಿ ನಂದೊಂದು ಇಯರಿಂಗ್ ಮಿಸ್ ಆಗ್ಬಿಟ್ಟೈತಿ ಅವ್ರನ್ನ ಹುಡ್ಕಾಡಕ ಎಷ್ಟೊಂದು ಕಿಲೋಮೀಟರ್ ಇಂದ ಹುಡ್ಕಾಡ್ಕೊಂಡ್ ಬಂದಿದೆ ಈಗ ಅದು ಸಿಗ್ತಿಲ್ಲ ನಂಗೂ ಗೊತ್ತಿಲ್ಲ ನೋಡಬೇಕು ಸಿಕ್ತಿರಿ ಇನ್ನು ಎಷ್ಟೊಕ್ಲಿ ಪಟ್ನಾಂಗಿತ್ತು ಎಷ್ಟೊಂದ್ ಕಿಲೋಮೀಟರ್ ನೋಡ್ರಿ ಪಾ ಈ ಕಿವಂದ ಕಳದ್ ಕಾರ್ ನಂಗೆ ಏನ್ರಿ ಧಿಕ್ಕ ಮಾಡ್ತೀರಿ

En arriba de